வணக்கம். சிலோன் தமிழின் பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். இலங்கையர்களின் சிறப்பான மகிழ்ச்சிகரமான வாழ்க்கைக்காக ஜனாதிபதி புத்தாண்டு வாழ்த்துச் செய்தி. பௌதிக மற்றும் ஆன்மீக ரீதியாக புதிதாகும் எதிர்பார்ப்புகளை அடையாளப்படுத்தும் வகையில் சிங்கள தமிழ் புத்தாண்டு அமைந்துள்ளதாக சஜித் பிரேமதாச தெரிவிப்பு. பயங்கரவாத தடைச் சட்டம் நீக்கப்படும் என்கிறார் பிரதமர் ஹரிணி அமரசூரிய. சித்திரை புத்தாண்டு பருவ காலத்தை முன்னிட்டு கடந்த 2 நாட்களில் அதிவேக நெடுஞ்சாலைகள் மூலம் கிடைத்த வருமானம் 10 கோடியை கடந்துள்ளது. நாட்டின் பெரும்பாலான பிரதேசங்களில் பல இடங்களில் இன்று இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இனி தொடர்வது விரிவான செய்திகள். சிங்கள தமிழ் புத்தாண்டு என்பது சரியான நேரத்தில் துல்லியமாக செயற்படுவதை பழக்கப்படுத்திய நன்றி உணர்வை வளர்த்தெடுத்த கலாச்சார விழாவாகும் என்று அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். சூரியன் மீன ராசியிலிருந்து மேஷ ராசிக்குள் செல்வதை பாரம்பரியமாக புத்தாண்டின் பிறப்பு என்றும் ஜனாதிபதி குறிப்பிட்டார். இந்த காலத்தில் மரங்கள் கனிகளால் நிறைந்து விளைச்சல் செழித்து களஞ்சியங்கள் நிரம்பி அனைவரின் உள்ளங்களிலும் செழிப்பின் ஒளி பிறக்கும் என்றும் ஜனாதிபதி குறிப்பிட்டுள்ளார். இயற்கைக்கும் மனிதனுக்கும் இடையிலான உறுதியான தொடர்பையும் ஒருவருக்கொருவர் இடையிலான உறவுகளின் மதிப்பையும் வெளிப்படுத்தும் புத்தாண்டு அனைத்து வேறுபாடுகளையும் மறந்து புதிய மனிதர்களாக முன்னேறுவதற்கான வழிகாட்டலை வழங்குவதாகவும் ஜனாதிபதி குறிப்பிட்டுள்ளார். இந்த புத்தாண்டில் வழக்கமான சவால்களுடன் புதிய சவால்களை ஏற்று அவற்றை சரியாக நிர்வகித்து நாட்டையும் மக்களையும் முன்னேற்றத்துக்கு அழைத்துச் செல்வது நம் அனைவரின் கூட்டு பொறுப்பாகும் என்றும் ஜனாதிபதி குறிப்பிட்டுள்ளார். அனைவரின் உள்ளங்களிலும் துக்கம், கண்ணீர், வலி இல்லாமல் மகிழ்ச்சியும் செல்வமும் நிறைந்த புத்தாண்டு காக்க ஒன்றிணையுமாறு உலகெங்கும் உள்ள இலங்கையர்களை அன்புடன் கேட்டுக்கொள்வதாக அவர் தன்னுடைய புத்தாண்டு வாழ்த்துச் செய்தியில் குறிப்பிட்டுள்ளார். பௌதீக மற்றும் ஆன்மீக ரீதியாக புதிதாகும் எதிர்பார்ப்புகளை அடையாளப்படுத்தும் சிங்கள மற்றும் தமிழ் புத்தாண்டை புதியதொரு தேசத்தை உருவாக்கும் கனவுக்காக இடைவிடாமல் போராடும் வேளையில் நாம் கொண்டாடுவதாக எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்தார். வீழ்ச்சி அடைந்திருந்த நமது நாட்டை கடந்த சில மாதங்களாக மீண்டும் கட்டியெழுப்பி பொருளாதார, சமூக, அரசியல் ரீதியாக புதிய நிலைக்கு உயர்த்தி வைத்துள்ளதாக அவர் குறிப்பிட்டார். பௌதீக மற்றும் ஆன்மீக ரீதியாக புதிதாகும் எதிர்பார்ப்புகளை அடையாளப்படுத்தும் சிங்கள மற்றும் தமிழ் புத்தாண்டை நாடு என்ற வகையில் பல வெற்றிகளை அடைந்து கொண்டு சிறந்த மற்றும் புதியதொரு தேசத்தை உருவாக்கும் கனவுக்காக இடைவிடாமல் போராடும் வேளையில் நாம் கொண்டாடுவதாக எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாச குறிப்பிட்டுள்ளார். வளமான நாடு அழகான வாழ்க்கை என்ற தேசிய மக்கள் சக்தியின் கொள்கை பிரகடனத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளபடி இலங்கையில் நடைமுறையில் உள்ள பயங்கரவாத தடை சட்டம் எதிர்காலத்தில் நீக்கப்படும் என ஸ்ரீலங்காவின் பிரதமர் ஹரிணி அமரசூரிய தெரிவித்தார். மன்னாரில் இடம்பெற்ற தேசிய மக்கள் சக்தியின் கூட்டத்தின் போதே அவர் இதனை கூறினார். இலங்கையில் நடைமுறையில் உள்ள பயங்கரவாத தடுப்புச் சட்டத்தை நீக்குவது தொடர்பில் ஆராய்வதற்கு அமைச்சரவையால் ஏற்கனவே ஒரு குழு நியமிக்கப்பட்டுள்ளதாகவும் அதன்படி எதிர்காலத்தில் இந்த சட்டத்தை ஒழிக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் பிரதமர் ஹரிணி அமரசூரிய தெரிவித்தார். எந்தவொரு சூழ்நிலையிலும் மக்கள் மதம் அல்லது இனத்தின் அடிப்படையில் எந்த வகையான ஒடுக்குமுறைக்கும் ஆளாக மாட்டார்கள் என்றும் அவர் கூறியுள்ளார்.
அத்துடன் அரசாங்கம் ஒருபொழுதும் இனவரி மனநிலையோடு நெருக்கடிகளை பார்க்காதென்றும் பிரதமர் தெரிவித்தார். இதேவேளை மன்னார் மாவட்டத்தில் சர்ச்சைக்குரிய பிரச்சினையாக காணப்படும் கனிய மணல் அகழ்வு மற்றும் காற்றாலை செயல் திட்டம் தொடர்பில் பிரதமர் எந்தவொரு கருத்தையும் முன்வைக்கவில்லை என்றும் விசனம் வெளியிடப்பட்டுள்ளது. சித்திரை புத்தாண்டு பருவகாலத்தை முன்னிட்டு கடந்த 2 நாட்களில் அதிவேக நெடுஞ்சாலைகள் மூலம் கிடைத்த வருமானம் 10 கோடியை கடந்துள்ளதாக வீதி அபிவிருத்தி அதிகார சபையின் நெடுஞ்சாலை பராமரிப்பு மற்றும் முகாமைத்துவ பிரிவின் பணிப்பாளர் குறிப்பிட்டுள்ளார். அதன்படி ஏப்ரல் 10, 11 மற்றும் 12ஆம் தேதிகளில் அதிவேக நெடுஞ்சாலை ஊடாக 10,23,78,800 ரூபாய் வருமானம் கிடைக்கப்பெற்றுள்ளதாக அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். நாட்டின் பெரும்பாலான பிரதேசங்களில் பல இடங்களில் பிற்பகல் அல்லது இரவில் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. மேல் மாகாணத்திலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டத்தின் கரையோர பிரதேசங்களிலும் காலை வேளை மழை பெய்யும் என எதிர்பார்க்கப்படுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. மத்திய சப்ரகமுவ ஊவா மாகாணங்களின் சில இடங்களில் 50 மில்லிமீட்டர் அளவான ஓரளவு பலத்த மழை வீழ்ச்சி எதிர்பார்க்கப்படுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. இடியுடன் கூடிய மழை பெய்யும் வேளைகளில் அந்த பிரதேசங்களில் தற்காலிக பலத்த காற்று வீசக்கூடும் என்றும் மின்னல் தாக்கங்களால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்துக் கொள்ள தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்துக் கொள்ளுமாறும் அந்த திணைக்களம் அறிவுறுத்தியுள்ளது. இத்துடன் சிலோன் தமிழின் பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்து செய்திகளை அறிந்து கொள்ள www.ceylontamil.com என்ற நமது இணையதளத்திற்குள் பிரவேசியுங்கள். வணக்கம்.